40 மதிப்பெண்களுக்கு மேல் அவர்கள் முதல் நிலை தேர்வில் பெற்றிருப்பது என்பது திருக்குறளில் அவர்கள் எவ்வளவு தொடர்ச்சியான செயல்பாட்டை கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டும். அதிலும் ஒரு வரலாற்று துறையை சார்ந்த முதுகலை வரலாற்று ஆசிரியர் தான் ஒரு முதல் மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார். இங்கே தேர்வில் பெற்று வந்த ஒருவர் மருத்துவர், யாருன்னு வேண்டாம், கடைசியில் உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் மருத்துவர், நிறைய பேர் பொறியாளர்கள், ஒருவர் காவல்துறையில் சார்பு ஆய்வாளராக பணி செய்யக்கூடியவர். இப்படி திருக்குறள் என்பது தமிழர்களுக்கான ஒரு பொதுவான ஒரு நூல். அது பள்ளி கல்லூரி போட்டித் தேர்வு பாடத்திட்டங்களை தாண்டியும் தொடர்ச்சியாக படிப்பதற்கான வாய்ப்பை தரக்கூடியது திருக்குறள் என்ற புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவும், இது போன்ற அறிவு சார்ந்த சார் பேசுறப்ப சொன்னாங்க, அந்த இன்ஃபர்டைன்மெண்ட் அதுதான் இன்று இருக்கக்கூடிய மிக முக்கியமான தேவை. என்டர்டெயின்மெண்ட்டை இன்று வாழ்விலிருந்து கழித்து விடவே முடியாது. இன்று வெற்றி பெறக்கூடிய மாணவர்களுக்கும் வெற்றி வாய்ப்பை நழுவ விடக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த என்டர்டைன்மெண்ட் பகுதியில் எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்கிறது என்பதை இங்கே பார்வையாளர் வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் புகழ்மிக்க கல்வியாளர் திரு நெடுஞ்செழியன் அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுகிறார். எனவே இந்த என்டர்டைன்மெண்ட்டை தவிர்க்காமல் அதை எப்படி இன்ஃபர்டைன்மெண்ட்டாக மாற்றுவது என்ற மடைமாற்றும் வழியைத்தான் நாம் கண்டறிய வேண்டும். அதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் நிச்சயமாக உதவ முடியும் என்பதால் இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு அரசு குமரிமுனையில் அமைந்திருக்கக்கூடிய வள்ளுவர் சிலையினுடைய வெள்ளி விழாவை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் வள்ளுவம் போற்றுதும் என்ற மிகப்பெரிய முன்னெடுப்பின் ஒரு பகுதியாக நடத்துகிறது. அதை ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்பை விருதுநகர் மாவட்ட நிர்வாகத்திற்கு வழங்கிய தமிழ்நாடு அரசினுடைய தமிழ் வளர்ச்சித்துறைக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் திருக்குறள் காலம் கடந்து நிற்கக்கூடிய இலக்கியம்? அது வந்து நம்ம ஸ்கூல்ல 4 மதிப்பெண்களுக்கு படிச்சுட்டு கல்லூரியில 3ஆம் பாடமாக தேர்ட் பேப்பராக நீங்கள் வந்து யூஜியில் தமிழ் படிச்சுட்டோ அல்லது முழுமையாக தமிழ் பட்டப்படிப்பு படிச்சுட்டோ போட்டித் தேர்வுக்கு படித்ததற்கு பிறகும் வள்ளுவம் தேவைப்படுகிறதா என்ற கேள்விக்கான விடை நீங்கள் தான் எல்லோருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். எதற்காக நீங்கள் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட 450 பேர் என்பது மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு. திருக்குறளினுடைய பெருமை அதுதான். திருக்குறள் வந்து எந்த காலகட்டத்திற்கு, எந்த மொழிக்கு, எந்த இனத்திற்கு, எந்த சமயத்திற்கென்று எழுதப்பட்ட ஒரு நூல் அல்ல. ஆனால் அதனுடைய வெற்றி எங்கே இருக்கிறது என்றால் அது எப்போதும் ஐடியலிசம், இலக்கியலை மட்டும் பேசுவதில்லை. ஒரு ஐடியலிசம் மட்டும், வெற்றி தான் முக்கியம், வாழ்க்கையில் எல்லோரும் வெற்றி பெற வேண்டும், வெற்றிக்காக நீங்க முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு ஐடியலிசத்தை மட்டும் அது பேசுறதில்லை. அது ஏன் காலம் கடந்து நிற்கிறது, நிற்க இன்னும் நாம் அதை எடுத்து செல்ல வேண்டும், எல்லோருக்கும் அது குறித்த புரிதல் ஏன் ஏற்பட வேண்டும் என்றால் திருக்குறளினுடைய அந்த தன்மையை நாம் புரிந்து கொள்வதில் தான் இருக்கிறது.
திருக்குறள் எழுதப்பட்ட சங்க காலத்திற்கு பிந்தைய சங்க மருவிய காலத்தில் அது எழுதப்பட்ட காலகட்டம் எத்தகைய காலகட்டம்? ஒரு அறச்சிதைவு சமூகத்தில் தொடங்கி இருந்த காலகட்டத்தில் இது போன்ற நீதி நூல்களை எழுதுவதற்கான தேவை எங்கிருந்து வந்தது? திருக்குறளை பற்றி எழுதப்பட்ட நூல்களில் திருக்குறள் ஆராய்ச்சி நூல்கள் புகழ்பெற்றவை. திருக்குறள் குறித்து நிறைய ஆராய்ச்சி நூல்கள் வந்திருக்கு. அது குறித்து தனியாக திருக்குறளில் வந்த ஆராய்ச்சி நூல்கள் குறித்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருப்பவர் டாக்டர் சங்கர சரவணன் அவர்கள். தொடர்ச்சியாக கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக திருக்குறள் குறித்து தொடர்ச்சியாக பயணப்பட்டு வரக்கூடியவர். அந்த ஆய்வு நூல்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுமையை சொல்கிறார்கள். திருக்குறள் எல்லா காலகட்டத்திற்கும் எல்லா இனத்திற்கும் அது ஒரு பிராக்டிக்கலாக இருக்கக்கூடிய தீர்வுகளை தரக்கூடிய நூல். அது எழுதப்பட்ட காலகட்டத்தில் தெய்வம் தான் எல்லாமே, தெய்வம் நினைச்சா ஒரு மனிதனுக்கு எதை வேணாலும் கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்க இடத்துலதான் மனித முயற்சியை தெய்வத்திற்கு மேலாக திருவள்ளுவர் எடுத்துட்டு போய் வைக்கிறார். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும்னு மனித முயற்சியை தெய்வத்தினுடைய தன்மைக்கு மேல எடுத்துட்டு போய் வைக்கிறார். அப்ப வந்து எல்லாமே மனித முயற்சியில சாத்தியமாயிடுமா? விதின்னு ஒண்ணு இருக்கே, அது குறித்து என்ன பார்வை? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நீ வந்து உன்னுடைய முயற்சியை இன்னும் தீவிரப்படுத்தணும். ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உங்கேற்றுபவர்னு வள்ளுவர் சொல்றார். அப்ப அதனுடைய பிராக்டிக்கலா அதற்கான கேள்விக்கு விடை சொல்றார். அப்ப எல்லாமே பண்ணி முடிச்சிடுறோம், பண்ணி முடிச்சுட்டு நம்ம அப்பயும் வெற்றி கிடைக்காம போயிடுது. அப்ப வந்து என்ன, நீங்க தெய்வத்தன்மையை விட முயற்சி ரொம்ப பெரிதுன்னு சொன்னீங்க, பண்ணியாச்சு. ஒரு ஊழ் ஒன்று இருந்ததுன்னா அந்த ஊழை வெற்றி கொள்வதற்கு ஒரு மனிதனுடைய முயற்சி மிக முக்கியம் என்று குறிப்பிடுகிறீர்கள், அதையும் செய்து விட்டாச்சு. அப்ப பிராக்டிக்கலா வந்து எல்லாமே சக்சஸ் ஆயிடுமா? இல்ல, ஊழுக்குன்னு இன்னொரு பெரிய வலிமை கூட இருக்கலாம். ஊழிற் பெருவழி யாவுல சூழினும் தான் முந்துரும் என்று ஒவ்வொரு நிலைக்கும் தனி மனித முன்னேற்றத்திற்கு அதை ஒரு தனி மனித முன்னேற்றத்திற்கு நகர்த்தி செல்வதற்கு எத்தகைய நடைமுறை இடர்பாடுகள் வருமோ அத்தனை நடைமுறை இடர்பாடுகளுக்கும் தீர்வை தருவதுதான் திருக்குறள். அதுதான் திருக்குறள் காலம் கடந்தும் நிற்கக்கூடியதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம். திருக்குறளில் அது சமுதாயத்திற்கா தனி மனிதர்க்கா அது எழுதப்பட்ட ஆராய்ச்சி நூல்களை எல்லாம் வாசிக்கின்ற போது திருக்குறள் ஒரு தனி மனித முன்னேற்றத்தை அதிகமாக வலியுறுத்துகிறது. தனி மனிதர்கள் ஒன்றிணைந்த இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய நிலையில் இருப்பவர்களை, ஆட்சியாளர்களை, அரசு பொறுப்புகளில் இருப்பவர்களை, சமூகத்தில் முக்கிய அரசு பணிகளில் இருப்பவர்கள் என்ற எல்லாவற்றிற்கும் எல்லா தரப்பினருக்கும் வழிநடத்தக்கூடிய இலக்கியமாக வழிகாட்டு நூலாக இருக்கிறது. டாக்டர் சங்கர சரவணன் சார் தான் அடிக்கடி சொல்லுவார், Thirukkural is a universal code of ethics என்று சொல்லுவார். It's a universal code of ethics. இந்த யூனிவர்ஸ்க்கு என்று ஒரு எத்திக்கல் கோடு இருக்கணும் அப்படின்னா சமய சார்பற்ற, மொழி சார்பற்ற, எந்த சார்பும் இல்லாமல் தனி மனிதம் தனி மனிதரை வழிநடத்தக்கூடிய சமூகத்தின் பொறுப்பில் இருப்பவர்கள், தனி மனிதருக்கும் வழிநடத்தக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்களுக்கும் சமூகம் எத்தகையவற்றை திரும்ப தர வேண்டும் என்பது குறித்த இந்த இன்டர்ஃபேஸ், Personal life, social life, public life, இந்த மூன்றுக்கும் இருக்கக்கூடிய இன்டர்ஃபேஸை மிக சரியான சமநிலையோடு தருவதுதான் திருக்குறள். அந்த திருக்குறளை நீங்கள் புரிந்து கொள்வது என்பது நிறைய ஆசிரியர்கள் வந்திருக்கிறார். ஏறத்தாழ 70 விழுக்காட்டினர் ஆசிரிய பெருமக்கள். அதற்கும் மற்ற ஆசிரியர்களுக்கு கிடைத்த வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் கூடுதலாக ஒரு குழுவை உருவாக்குவதற்கு அந்த குழு பரிந்துரைத்ததன் அடிப்படையில் மற்ற துறைகளைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கிற. ஏறத்தாழ இந்த குழு இந்த இருக்கக்கூடிய 450 பேரில் 50-60 விழுக்காட்டை ஒட்டி ஆசிரியர்கள், மற்றவர்கள் மற்ற துறையை சார்ந்தவர்கள். சில மாவட்டங்களிலிருந்து மற்ற துறையினர் அதிகமாக வந்திருக்கிறார்கள். எனவே இது ஒரு சமநிலையான எல்லா துறைகளிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய ஒரு திருக்கூட்டம். எனவே இங்கே இருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்களும் ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களும் தொடர்ச்சியாக திருக்குறள் குறித்து உங்கள் அளவில், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தின் அளவில், நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்தில், பள்ளிகளில், உங்களுடைய சுற்றில், நட்பில் திருக்குறள் குறித்து தொடர்ச்சியாக சரியான வழியில் எடுத்துச் செல்வதற்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு அதிகமான புரிதலை ஏற்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கே வெற்றி தோல்வி என்பதையெல்லாம் தாண்டி இந்த நிகழ்வு உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத நிகழ்வாக அமையக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய, தேர்வில் வெற்றி பெற்று வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும். வணக்கம்.
ஒரு தனித்துவமான தலைமை உரையை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இது தலைமை உரை என்பதை காட்டிலும் கூட ஒரு ஆய்வுரையினுடைய முன்னோட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். அவருக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக சிறப்புரை ஆற்ற வருகை தரும்படி நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் வள்ளுவர் குரல் குடும்பம் அவர்களை வருக வருக என்று வழங்கி.
அனைவருக்கும் அன்பு நிறை காலை வணக்கம். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வுள்ளை செய் நன்றி கொன்ற மகற்கு. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அல்லது உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் குமரி முனையிலே வானுயர ஐயன் வள்ளுவருக்கு சிலை வைத்து 25 ஆண்டுகள் அந்த நிறைவுற்ற நிகழ்வை உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு கட்டமாக நாம் இப்போ விருதுநகர் வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், விருதுநகர்னாவே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது பெருந்தலைவர் காமராஜர்.
ஒருத்தர் கல்லூரிக்கு போய் வேற எங்கெங்கெல்லாம் போய் படிச்சுதான் பெரிய ஆளாகும்னா இல்லை, நம்ம எப்படி இருந்தாலும் சரி, மனம் தூய்மையா, மனத்துக்கண் மாசிலன் ஆதல், அந்த ஒரு குணம் இருந்தா போதும் நம்ம செஞ்சிடலான்னு வாழ்ந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அந்த மண்ணில் இன்னைக்கு உங்க மாவட்ட ஆட்சியர், இந்த மாவட்ட ஆட்சியர் அவர் எப்பேற்பட்டவர்னா திரு ஜெயசீலன், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக தெரியும். நான் இப்போ விசாகப்பட்டினத்தில் தலைமை ஆணையராக அங்கே இருந்தேன் நான். அந்த சமயத்தில் வந்து இங்கே கடலூர் மாவட்டத்தில் பெரும் வெள்ளம், புயல், அந்த சமயத்தில் அங்கேருந்து அவர் மாவட்டத்தில் பயிற்சியில் இருந்தார், விழுப்புரம் மாவட்டம். அப்போ இருந்து அறிமுகம். அதுக்கு பின்னால் தான் நண்பர் திரு சங்கர சரவணன், அந்த சமயத்தில் தான் அவரும் அறிமுகமானார். ஒரு 10-12 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். அவரை பற்றி சொல்லணும்னா, இன்னைக்கு தமிழகம் வந்து இது கொண்டாடிட்டு இருக்குது. இந்த தமிழகத்துக்கு தலைநகர் சென்னைன்னு உங்களுக்கு தெரியும். சென்னையில் கோட்டம் இருக்குது, குமரியில் வந்து வள்ளுவர் சிலை இருக்குது. ஆனால் தமிழகத்தின் குரல் தலைநகரம் எதுன்னா இன்னைக்கு இங்குதான் அந்த புயல் மையம் கொண்டு இருக்கிறது. திருக்குறளா வாப்பா ஜெயசீலன், அவர் இனிஷியல் வந்து வீபா ஜெயசீலன், வீரண்ணன் பழனிசாமி ஜெயசீலன். மாண்புமிகு முதல்வர் வந்து முதல்ல நிற்கிறவர் யார் அப்படின்னா ஜெயசீலன். ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த 38 மாவட்டங்கள்ல இருந்தும் நீங்க வந்திருக்கீங்க. Cross section of Tamil Nadu society. Swami Vivekanandar என்ன சொன்னாரு? 100 பேரை கொடுங்க, the dedicated 100 individuals, selfless service, நான் உலகத்தை மாத்தி காமிக்கிறேன்னார். இங்க இன்னைக்கு அவர் திரு தண்டபாணி ஏதாவது ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு, ராஜேந்திரன், 2 பேரும், அவரும் பேரு ராஜேந்திரன் தான், டிஆர்ஓ. அவங்க 2 பேரும் 2 களமா இருந்து அவர் நிகழ்ச்சியை ஒருங்குபடுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ 450 பேர் இங்கே வந்திருக்கிறதா சொன்னாங்க. அப்ப இந்த 450 பேர் வந்து தமிழகத்தை மாற்ற முடியுமா? கண்டிப்பா முடியும், கண்டிப்பா முடியும். மாற்றம் எங்கிருந்து தொடங்க வேண்டும்? நம்மிலிருந்து தொடங்க வேண்டும். காந்தி சொன்னார், பி the change. எந்த மாற்றத்தை உலகில் நாம் காண விரும்புகிறோமோ அந்த மாற்றம் நம்மிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். திருக்குறள் படிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்பாங்க. நீங்களாம் இங்க உட்கார்ந்துருக்கீங்களா, இதுக்கு மேல வேற ஏதாவது சாட்சி வேணுமா? திருக்குறள் படிச்சா எந்த தூரத்துக்கும் போகலாம், எந்த உயரத்தையும் எட்டலாம். அதுக்குதான் மாண்புமிகு ஆட்சியர் வீபா ஜெயசீலனுடைய வாழ்க்கை ஒரு உதாரணம். அது அவர் 2003 வந்து 1330 திருக்குறள் மனப்பாடம் பண்ணிட்டார்.
அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு அருமையான ஒரு ஆசிரியர் கிடைக்கிறாரு. எங்களுக்கெல்லாம் வந்து இது மாதிரி ஆற்றுப்படுத்த ஆள் கிடைக்கல. நான் 85ல IRSல சேர்ந்தேன். நான் எப்படி பரீட்சைக்கு படிக்கிறது கூட எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு இந்திய குடிமை பணி தேர்வுல எழுதுறதுக்கு அப்பெல்லாம் வழிகாட்டுறதுக்கு ஆளுங்களே கிடையாதுங்க. இப்ப ஆற்றுப்படுத்த நண்பர் சங்கர சரவணன் மாதிரி, டாக்டர் சங்கர சரவணன் மாதிரி இப்ப இருக்காங்க. அவர் ஆற்றுப்படுத்திய மாணவர் விப ஜெயசீலன். இந்த மேடையில ஆசிரியரும் மாணவரும் அருகருகே அமைந்திருக்காங்க. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதினார் வள்ளுவர். இவர் ஆற்றுப்படுத்திய மாணவர் இன்றைக்கு தலைமை பொறுப்பில் இருக்காரு சங்கர சரவணன். அழைத்த போதெல்லாம் வருவார் சரவணன். ஆட்சியர் அழைத்த போதெல்லாம் வருவார் சரவணன். யாம் இருக்க பயமேன், என்ன வேலை வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு வந்துருவார் அவர். அப்ப திருக்குறள் படிச்சா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நினைக்காத உயரத்துக்கு கொண்டு போய் ஊர்ல மேல வைப்பார். நினைக்காத உயரத்துக்கு மேல வைப்பார். 3 பேரை வந்து இந்த உலகத்திலேயே வந்து மிக சிறந்த மனிதர்களாக மாற்றியது யாருன்னா தமிழினம், தமிழினம் என்று நண்பர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர் சொல்லுவாரு. திருக்குறள் என்பது ஒரு தனி மனிதனின் குரல் அல்ல. அவர் என்ன திருவள்ளுவர் உட்கார்ந்து அவர் மட்டும் எழுதினார். அவருக்கு யாராவது it was reveal to ஹிம்மா? கிடையாது, கிடையாது. அவருக்கு முன்னால ஒரு பண்பட்ட இனம் இருந்திருக்குது, பண்பட்ட இனம் இருந்திருக்குது, பண்பட்ட மரபு இருந்திருக்குது. அழகா சொல்லுவாரு அவர். இந்திய ஆட்சி பணியில முதல் முறையா தமிழ்லயே எழுதி தமிழ்லயே நேர்காணல்லாம் பண்ணி முதல் முறையிலேயே தேர்ச்சி பெற்றவர் ஆர் பாலகிருஷ்ணன். எனக்கு ஒரு வருஷம் மூத்தவர் சர்வீஸ்ல, வயதில் வந்து இளையவர். அவர் சொல்லுவாரு, திருக்குறள் என்பது ஒரு தனி மனிதனின் குரல் அல்ல, ஒரு உயர் நாகரிகத்தின் ஒட்டுமொத்த தெளிவின் திரள். அது முப்பால் என்பது திரட்டிப்பால். அதுல ஏதாவது விட்டு போக முடியுமா? சாய்ஸ்ல விட முடியுமா? முடியவே முடியாது. ஒட்டுமொத்த குரலையும் உள்ள வாங்கி போடணும். இப்படி உள்ள வாங்கி போட்டவர் யார் தெரியுங்களா? தமிழகத்தோடு மிக நெருக்கமான உறவு கொண்டவர். 20 முறை தமிழகத்துக்கு வந்திருக்கார். 27 வயசுல அவர் பேசுறதை கேட்கறதுக்கு 10,000 பேர் வராங்க. நான் சொல்றது 1896ஆம் ஆண்டு சென்னையில பச்சையப்பன் கல்லூரி. ஒட்டுமொத்த சென்னையே இங்க கூடி இருக்குது. அவர் தான் மகாத்மா காந்தி. தென்னாப்பிரிக்கா போறாரு. லாரன்ஸ்னு அவருக்கு ஒரு பிஏ இருக்காரு, தமிழ் தெரிஞ்ச பிஏ, தமிழர், தமிழ் கிறிஸ்தவர். அங்க தென்னாப்பிரிக்காவில் கூட இருக்காரு. அப்புறம் பாலசுந்தரம்னு ஒரு கூலி வந்து அடிபட்டு வராப்புல காந்தி அவரை பார்க்கறாரு. அப்புறம் வாழ்க்கை மாறுது.
3 பேரை உயர்த்தியது தமிழினம், தமிழர்கள். யாருன்னா மகாத்மா காந்தியடிகள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், சுவாமி விவேகானந்தர். இந்த 3 பேரையும் பின்னால் இருந்தது யாருன்னா தமிழர்கள். தமிழ்நாட்டில் காந்தின்னு ஒரு 1000 பக்கம் நூல், அதை வந்து தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் ஆங்கிலத்தில் இப்போ போட்டிருக்காங்க. அதில் அவர் சொல்றாரு, தமிழர்களாக இருக்கவன் குறள் படிச்சாங்களோ படிக்கலையோ தெரியாது, ஆனால் குறள் வழி வாழ்வான், குறள் வாழ்க்கை வாழ்வான். திருக்குறளே தெரியாம கூட இருக்கலாம், ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கை குறளோடு இயைந்த வாழ்க்கையா இருக்கும்னு சொல்றார். அப்பேற்பட்ட மனிதர்கள் தான் காந்தியை சுத்தி அங்க இருக்காங்க. பின்னால வந்து காந்தி வந்து படிக்கிறாரு, திருக்குறள் படிக்கிறாரு, டால்ஸ்டாய் மூலமா தெரிய வருது. அது இல்லாமையும் அவர் வந்து தமிழ் கற்பது எப்படி உங்களுக்குலாம் தெரியும். ஜியு போப் வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்த்திருக்காரு. முதல் முதல்ல ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் 1866 நினைக்கிறேன். அவர் தான் முதல் முதல்ல முழுமையாக மொழிபெயர்த்தவர் ஆங்கிலத்தில். அவர் வந்து தமிழ் கற்பது எப்படின்னு ஒரு இலக்கண நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலை வாங்கி காந்தி படிச்சிருக்காரு. காந்திக்கு தமிழ் படிக்க தெரியும். காந்தி வந்து திருக்குறளை தமிழ்லையும் ஓரளவு எழுத்து கூட்டி படிச்சிருக்காரு. தமிழ்ல கையெழுத்து போடுவாரு. திக்கற்றவருக்கு தெய்வமே துணைங்கிறத அதை எழுதுவாரு. அப்பேற்பட்ட மகாத்மாவை உயர்த்தியது எதுன்னா திருக்குறள் தான். நீங்க இந்த my experiments with truth, சத்திய சோதனை படிச்சு பாருங்க, திருக்குறள் அப்படியே உள்ள இருக்கும். திருக்குறள் அதை படிக்க படிக்க தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நீங்களாம் இதோட திருக்குறளை மறந்துடாதீங்க. அடுத்த வருஷமும் நீங்களாம் இங்கே வரணும். ஏன்னா இந்த வருஷம் வெற்றி ஆயிடுச்சு, ஒரு வருஷம் மெடல் வாங்கியாச்சு, அடுத்த வருஷம் மெடல் வாங்கக்கூடாதுன்னு ஏதாவது ரூல் இருக்கா? ஒலிம்பிக்கில் 10 மெடல் வாங்கணும்னா இருக்காங்க இல்லையா? திரும்ப திரும்ப என்ன இவனே போறான் அப்படிங்கிற மாதிரி நீங்களாம் திருக்குறள் தொடர்ந்து படிக்கணும். அதுக்கு மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பரிபூர்ணமா இருக்கும், உதவியா இருக்கும். அது ரெண்டாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னேன். அவரை பார்த்தாவே ஒரு வீரம் வருங்க. அந்த யூனிஃபார்ம் போட்டதை பார்த்தாவே ஒரு வீரம் வரும். சுபாஷ் சந்திர போஸ் ஆர்மியில இருந்ததுல கிட்டத்தட்ட 60 விழுக்காடுக்கு மேற்பட்டவர்கள் தமிழர்கள். மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா எல்லா இடத்துலையும் அவர் பின்னால போய் நின்றது தமிழர்கள். அப்புறம் உங்களுக்கு தெரியும் சுவாமி விவேகானந்தர். 1ஆம் தேதி தான் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அந்த கண்ணாடி பாலத்தை திறந்து வைக்க போறாரு. ரெண்டுக்கும் பாலம் போட போறாங்க. பாலம் வந்துடுச்சு, அதை திறந்து வைக்க போறாங்க. அவரை தூக்கி பிடிச்சது தமிழினம். தமிழ்நாடு வந்து அவர் ரொம்ப நெருக்கமான ஒரு மாநிலம் அவருக்கு. அவர் திருக்குறளை பற்றி ஒன்றும் சொல்லலை, அவருக்கு என்ன தெரிஞ்சதை அதை பற்றி ஒரு குறிப்பும் கிடையாது. ஆனால் அவரையும் தூக்கி பிடிச்சது தமிழினம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தமிழினம் வந்து ஒரு அறம் சார்ந்த சமூகம், அடிப்படையில் அறம் சார்ந்த சமூகம். இப்போ திருக்குறளை வந்து பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசு நிறைய திட்டங்கள்லாம் போட்டிருக்குது. அதில் ஒரு முக்கியமான திட்டம் உங்களுக்கெல்லாம் எதை இதை சொல்கிறேன்னா, திருக்குறள் மனன முற்றுதல் அவர் 12வது படிக்கும்போதே மாவட்ட ஆட்சியர் பண்ணிட்டார்.
இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா 70 பேத்துக்கு மட்டும்தான் பரிசுன்னு இருந்தது. அந்த நிலையை மாற்ற அந்த கொள்கை முடிவை வந்து எடுக்கிறதுக்கு அவர் செய்தி மக்கள் தொடர்பு துறையில் இயக்குநராக இருந்தப்ப பெரும் முயற்சி எடுத்து அரசுகிட்ட அதை வலியுறுத்தி எத்தனை மாணவர்கள் 1330 திருக்குறள் சொன்னாலும் அத்தனை பேருக்கும் பரிசு. அது 10,000லிருந்து 15,000 உயர்த்தப்படும். இந்த ரெண்டு திட்ட அறிவிப்புகளை வருவதற்கு மூல காரணமாக இருந்தவர் இன்று இங்கே மாவட்ட ஆட்சியராக அமைந்திருக்கக்கூடிய திரு ஜெயசீலன் அவர்கள். அதனால் நீங்க என்ன பண்ணணும், உங்க மாவட்டத்தில் போயிட்டு திருக்குறள் வளர்க்கறதுக்கு, திருக்குறள் முற்றுவதல் செய்யறதுக்கு நீங்க வந்து முயற்சி எடுக்கணும். இதை ஒரு வேண்டுகோளா உங்களுக்கு வைக்கிறேன் நான். ஏதோ வாங்கணும், பரிசு வாங்கணும், பரிசு வாங்கல, நிகழ்ச்சிக்கு வந்தோம், 2 நாள் விருதுநகரில் தங்கினோம் போகணும், அப்படி இருக்கக்கூடாது. உங்களை நீங்களே அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, உலக திருக்குறள் முற்றுதல் இயக்கம்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்டில் தெரியும். அதில் நாங்கள் வந்து கட்டணம் இல்லாமல் அரசு பள்ளிகளுக்கெல்லாம் சொல்லித்தரோம். ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க, எங்கே வேணாலும் பயணம் பண்ண தயாராக இருக்காங்க. நான் என்னன்னா ஒரு மாவட்டத்துக்கு 100 பேர்னு வச்சு 4000 பேரை கொண்டு வந்து அரசுகிட்ட ஐயா இவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுங்க அப்படின்னு மாண்புமிகு முதல்வர்கிட்ட வந்து நம்ம நிறுத்திட்டோம். நம்ம இப்போ வந்து 70 பேருங்கிறது 150 பேர் ஆயிடுச்சு. 150ங்கிறது 300 ஆக போகுது, 300ங்கிறது 3000 ஆகும். ஏன்னா நீங்கள்லாம் வேலை செய்ய போறீங்க, வேலை செய்வீங்க இல்லையா? அப்ப என்ன ஆகும்னா ஒரு 20-25 ஆண்டுகள்ல தமிழகத்துல குறள் தெரியாதவர்களே இருக்க மாட்டாங்க. குறள் தெரியாதவர்களே இருக்க மாட்டாங்க. இந்த குறள் படிச்சா என்ன ஆகும்னா, சின்ன வயசுல குழந்தை பிறந்த உடனே போய் ஒரு இந்த வேக்சின் போடுறோம்ல, தடுப்பூசி போடுறோம் இல்லையா, இது அது மாதிரி தான் திருக்குறள்ங்கிறது தடுப்பூசி. பக்க விளைவுகள் நிறைய இருக்கக்கூடிய தடுப்பூசி. திருக்குறள் படிச்சா விளைவுகள்.